नमस्कार, आइए, ये आपका YouTube tamil channel Hindi में बात करेंगे। आइए, इसके पूर्व तो रेफरेंस के लिए, रेफरेंस के लिए बातचीत कैसे करना, ये शुरुआत से आपको थोड़ा सिखा दिया था। तो स्वागत कैसे करना, एक आदमी या एक रिश्तू, एक मेहमान हमारा घर, एक दोस्त हमारा घर आ जाए तो हम उसके कैसे स्वागत करेंगे, तो उसके बारे में हम बातचीत किया था। मतलब आइए, नमस्कार, क्या पीते हैं, चाय पीवो, कॉफ़ी पीवो, मिठाई खाओ। तो इसी प्रकार सब कुछ आप लोगों को सिखा दिया। ये स्वागत, வரவேற்பு. ஸோ பெரியவங்களா இருக்கலாம், சின்னவங்களா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். பட் அவங்க நம்ம கிட்ட வரப்போ நம்ம அவங்களுக்கு வந்து அந்த ரெஸ்பெக்ட், அந்த இதை வந்து நம்ம சொல்லிடணும். அதாவது வாங்க எப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். ஸோ அது சொல்லி நம்ம பழகும் பொழுது நமக்கு ரொம்ப சிம்பிளாக, ஏன்னா ஒரு அடிப்படை எப்பயுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேருந்து ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு பேசுவதற்கு சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் அதை வச்சுக்கணும். அப்போ பிதாஜி, மாதாஜி, பகன், பாயி, छोटा भाई, बड़ा भाई, दीदी, மாமா, புவா, சாச்சா, சாச்சி, தாதா, தாதி, இது எல்லாமே வந்து வீட்டோட உறவுகள். அந்த உறவை வந்து நீங்கள் பேச பேச சுலபமாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த இதை கான்செப்டை வந்து நீங்கள் ஆரம்ப நிலையில் ஒரு வரவேற்பு ஞாபகம் வச்சுக்கிற அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் என்ன ஆகும்? ஸோ வெளியே நீங்கள் போகிறீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு வியாபாரத்துக்கோ தொழிலுக்கோ எதுக்கு போனீங்கனாலும் அதுக்கு வந்து அப்படியே செட் ஆகும். அப்புறம் வீட்டில் வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பித்தோம். ஒரு வியாபார நிறுவனமாக இருந்தால் ஆயியே ஆயியே கியா சாகியே, ஆயியே கியா சாகியே, வாங்க என்ன வேணும். கபடா சாகியே துணி வேணும். கோன்சா கபடா என்ன மாதிரி துணி. Shirt pant, sari blouse, churidar material, जो भी हो, सिल्क साड़ी है, जो भी हो, तो आपने बोलते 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 तो पूछना पड़ेगा। दुकानांतराने में आइए नमस्कार, क्या चाहिए, என்ன வேணும். कपड़ा चाहिए, कौन सा कपड़ा, இப்போ என்னென்ன துணின்னு சொல்லிடுறா அப்படியா? ये कपड़ा क्या भाव है, ये कपड़ा क्या भाव है, இந்த துணி என்ன விலை? एक कपड़ा 2 रुपया है, एक कपड़ा 200 रुपया है. விலை நீங்கள் எந்த மாதிரி சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. ये कपड़ा 200 रुपया है, इससे थोड़ा कम है, இதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கா? इससे थोड़ा हल्का है, இதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கா? इससे थोड़ा ऊंचा है, இதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கா? ஊஞ்சா மால் நல்ல பெரிய நல்ல சிறப்பான நல்ல துணி இருக்கா? அப்போ ஒரு கடைக்குள்ளே போகிறீங்க, ஒரு ஜவுளி கடைக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா என்ன மாதிரிலாம் வருது? கித்னா மீட்டரு, 1 மீட்டரு, 2 மீட்டரு. அப்போ என்ன ஆகும்? அப்போ அந்த விசாரணை அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளே இருந்தே இது வரும். அப்போ நமக்கு கொஞ்சம் சுலபமாயிருதா? ஏற்கனவே நமக்கு தெரியுமா? ஆயியே क्या चाहिए, मुझे दूध चाहिए, मुझे இட்லி चाहिए. இந்த இடத்துல क्या चाहिए, मुझे கபடா चाहिए. புரியுதுங்களா? அங்கே என்ன சாகிய, சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு கேட்டால் இங்கே துணி என்ன வேணும்னு கேட்குறோம். சரி, ஒரே மல்லிகை கடைக்கு போயிட்டோம். ये किराना दुकान जाने पर दाल है, उड़द है, हर हर दाल है, பருப்பு இருக்கா, உளுந்து இருக்கா, பச்சை பயிர் இருக்கா, முன்பள்ளி டால் கடலப்பருப்பு இருக்கா, சனா ஹை சுண்டல் இருக்கா? அப்ப என்ன தேவையோ அந்த பேரை சொல்லி நம்ம கேட்குறோம். இப்போ இது வந்து ஒரு மல்லிகை கடை, கரெக்டா? அதே வந்து ஒரு காய்கறி சப்ஜி துக்கான், பியாஸ், டமாட்டா, ஆலு, பந்துகோபி, பிண்டி, பைங்கன். அப்போ என்ன தேவையோ அந்த பொருளோட பெயர் நமக்கு ஏற்கனவே தெரியுங்கிறதுனால அந்த இடத்துல கியா சாகியே, ஆலு சாகியே உருளைக்கிழங்கு வேணும், பைங்கன் சாகியே கத்திரிக்காய் வேணும், கேரட் சாகியே, பீட்ரூட் சாகியே, कितना किलो, कितना किलो, वहाँ मीटर है, यहाँ किलो है, कितना किलो, 2 किलो, 1 किलो, आधा किलो, 1 கிலோ, 2 கிலோ, आधा கிலோ, 1 கிலோ, 2 கிலோ, அரை கிலோ கொடுங்க.
क्या भाव है? 50 रुपया कम कर लो, ठीक है, 5 रुपया कम करके दे दो। என்ன விலை? 50 ரூபாய். விலை குறைச்சி சொல்லு, 45 ரூபா போட்டு எடுத்துக்கங்க. अब कैसे याद है, घर पर जो कुछ है वो याद है, दोबारा परचेस करना जगत पर, खरीदने वाला बाजार पर क्या चाहिए, क्या भाव में चाहिए, किलो में चाहिए, मीटर में चाहिए। அப்போ ஒரு மல்லிகை கடை, ஒரு காய்கறி கடை, ஒரு துணி கடை, இதே தான் எல்லா இடங்களுக்கும். நமக்கு என்ன தேவையோ, ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கடைன்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, எலக்ட்ரிக்கல் கடை, एक बल्ब दे दो, कितना वाट्स है? 10 वाट्स है, क्या भाव है? 100 रुपया। कितना चाहिए? एक चाहिए, ले लो, थोड़ा चेक करके दे दो, देख लीजिए, ठीक है ना, ओके, पैक करके दे दो। कोई वारंटी है? एक साल का वारंटी है। அப்போ ஒரு எலக்ட்ரிக்கல் கடையில் என்ன கேட்குறோம், ஒரு எலக்ட்ரானிக் கடையில் என்ன கேட்குறோம், எல்லாம் இதே தான். நம்ம அந்த விஷயத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். வேணும், வேண்டாம், வாங்கணும், வாங்கக்கூடாது. அப்போ என்ன ஆகும்? அப்போ ஆரம்ப நிலையில நான் வந்து நம்ம அந்த திரும்ப திரும்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 பாடங்களுக்கு மேலே நமஸ்காரா, ये क्या पीता है, क्या खाता है, இதையே நம்ம சொல்லி சொல்லி நீங்கள் அப்போ போர் அடிச்சுட்டீங்களா? அதை இப்போ சொல்லி பாருங்க, என்ன வேகத்தில் வருது, எந்தெந்த வார்த்தைகள் என்னென்ன வேகத்தில், இப்போ இருக்கிற வார்த்தையை எப்படி வேகமாக பேசுறீங்க, அதுதான் பயிற்சி. तो अभ्यास कैसे देना, तो मन पर जो याद रखना है tamil में, उसे hindi में बदल करके बोल सकता है। hindi में बदल करके बोल सकते हैं। மனசுல தமிழ்ல நினைச்சதே அப்படியே ஹிந்தியில மாற்றி சொல்லுவோம். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு பயிற்சி. என்ன சிரமம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். அந்த சிரமம் இருக்கிறனால தான் உங்களுக்கு ஒரு அடிப்படையிலேருந்து நல்ல விதத்தில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். அப்போ உங்களுக்கு சுலபமாயிடுச்சா? அப்போ ரொம்ப ஈஸியாக. இவ்வளோதான். ஒன்று நீங்கள் கஷ்டப்படுறதுக்குள்ள ஒன்றும் இல்லை. என்னுடைய லெசன்ஸை நீங்கள் பார்த்தீங்க, பாடங்களை வந்து தொடர்ந்து பார்க்குறீங்க, பயிற்சி எடுக்கிறீங்கனாவே நீங்கள் பேச தகுந்த நபர் தான். அப்ப कैसे, किसी प्रकार देखते देखते, सुनते सुनते, दोबारा बोलते बोलते, मन पर याद दिलाते दिलाते, एक आदमी से चलने पर क्या पूछना, कैसे पूछना, मन पर दिमाग पर सोचेंगे, सोचने के साथ के साथ आपने पूछेंगे, पूछने के साथ के साथ जवाब भी देंगे।
जवाब के लिए क्या जवाब आता है, क्या सवाल आता है, वो भी हम सुनकर जवाब देंगे। என்ன கேட்கணும், எப்படி கேட்கணும், எந்த மாதிரி கேட்கணும், கேட்கறதுக்கு என்ன பதில் வரும், என்ன பதில் வந்தால் திரும்ப என்ன கேள்வி கேட்கணும், இது எல்லாமே உங்கள் மூளையில் அந்த ஃப்ராக்ஷன் செகண்டில் ரெடி ஆகும். அதுக்கு தான் வந்து இந்த அளவுக்கு பயிற்சி கொடுக்கறது. இந்த அளவுக்கு பயிற்சி கொடுக்குறப்ப செல்ஃப், அதாவது யாருடைய உதவி இல்லாமல் நீங்களே சுயமாக மேலே வந்து பேசுறது. அது எப்படி? இதுதான் அதாவது வந்து என்ன சொல்றது, ஒரு ரகசியம். அந்த ரகசியம் என்ன? அந்த பயிற்சி தான் அந்த ரகசியம். ओके, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।